அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொடும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமி சிறியது. காலையில் தினமும் கண்டையம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் தொடும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்விட வானம் பூமி ஆகும் சிறியது. நிறைமாத வா வா, நடைபோடு மெதுவா மெதுவா.
லைக் ஷேர் பண்ணு, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணு.